வணக்கம், நான் அக்ரிவேல்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இரு விவசாயத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா களையை கட்டுப்படுத்துறதா. நம்ம களையை கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய battery sprayer, knapsack sprayer, tractor operated boom sprayer, இந்த மாதிரி நிறைய விதமான ஸ்ப்ரேயர்ஸ் எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். ஸோ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரி வேர்ல்டு இன்னைக்கு ஒரு புது விதமான ஒரு ஸ்ப்ரேயர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது என்ன ஸ்ப்ரேயர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூம் ஸ்ப்ரேயர். பூம் ஸ்ப்ரேயர்லேயே வந்து பெட்ரோல் இன்ஜினில் செல்ஃப் ப்ரொப்பல்டில் ஒரு காம்பாக்ட் மாடலான ஒரு மாடல் வந்து தமிழ்நாட்டிலே நம்ம தான் வந்து ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த பூம் ஸ்ப்ரேயர் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இந்த பூம் ஸ்ப்ரேயர் வந்து நம்ம எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடிய காய்கறி இல்லை பூச்செடி, அப்புறம் கோசாப்பழம், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பத்து ஏக்கரா பதினஞ்சு ஏக்கரா பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடிய எல்லா விவசாயிகளுக்குமே வந்து பயன்பாடாக இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தினால நமக்கு என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக ஒரு நாப்சாக் ஸ்ப்ரேயர் வச்சு ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையை இந்த பூம் ஸ்ப்ரேயர் செய்யும்போது நம்ம ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஒரு வேலையோட நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் நம்மளால் குறைக்க முடியும். ஸோ இது வந்து எந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி ஒரு பெட்ரோல் இன்ஜின் டிசைன் பண்ணியிருக்கோம். அது கூட அட்டாச்சு பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி பம்ப் வந்து ஒரு தேர்ட்டி எம்எம் பம்ப் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் லிட்டரில் நம்ம வந்து வாட்டர் டேங்க் கொடுத்துருக்கோம். ஸோ என்னோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து செல்ஃப் ப்ரொபல்டு, அதாவது நீங்கள் கியர் போட்டு விட்டீங்கனாலே நான் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போயிடும். இப்போ இது வந்து நம்ம தள்ளிட்டு போய் எப்படி நூறு லிட்டர் வச்சு நம்ம தள்ளிட்டு போகணும் அப்படிங்கிற கவலையும் வேண்டியதில்லை. ஸோ இது செல்ஃப் ப்ரொபல்டு நம்ம டிசைன் பண்ணியிருக்கனால இதில் வந்து ரெண்டு மூணு கியர் கொடுத்துருக்கோம். அதாவது ஃபார்வர்டில் வந்து ரெண்டு கியரும் ரிவர்ஸில் ஒரு கியரும் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அந்த மாதிரினா நம்ம எங்கே போனாலுமே கியர் போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸோ இதில் வந்து டயரோட அகலத்தை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு மூணுக்கு மூணு பார் போட்டிருப்போம், சில இடத்துல நாலுக்கு நாலு போட்டிருப்போம். அப்போ அந்த மாதிரியான இடத்துல எல்லாமே நம்ம டயரோட அகலத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த அட்வான்டேஜஸும் கொண்டு வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரேயர்ஸோட ஸ்ப்ரே பண்ணுற நாசில்ஸோட ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து ஒரு ரெண்டு அடியிலிருந்து ஒரு அஞ்சு அடி வரைக்குமே நம்ம வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். எதுக்காக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா, இப்போ நம்ம காய்கறி செடியெல்லாம் கீரையெல்லாம் போடுறப்பனா ஒரு ரெண்டு அடி மூணு அடி கீழே இருந்து அடிப்போம். இதே வந்து வேறு ஏதாவது அந்த மக்காச்சோளம் இந்த மாதிரிலாம் போடுறப்பனா ஒரு நாலு அடிக்கு மேலே வந்து செடி வளருது அப்படின்னா, ஸோ இப்போ அந்த மாதிரி இப்போ நான் இங்கே தூக்கி வச்சிருக்கிற மாதிரி இவ்வளோ ஒரு அஞ்சு அடி வரைக்குமே ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதோட இன்னொரு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த ஸ்ப்ரேயர் இங்கே நிறுத்திட்டு நான் வெறும் தென்னந்தோப்புக்கெல்லாம் மருந்தடிக்கணும் அப்படின்னா ஓஸ் மட்டும் ஒரு ஐம்பது மீட்டர் இரநூறு மீட்டர் ஐம்பது டு இரநூறு மீட்டர் வரைக்குமே நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு போய் ஓஸ் இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு பூம்ஸ் நார்மலாக ஒரு ஹெச்டிபி ஸ்ப்ரேயர் வாங்குனீங்க அப்படின்னா வெறும் ஓஸ் மட்டும் இழுத்துட்டு போய் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த ஸ்ப்ரேயர் நீங்கள் வாங்கும்போது நம்ம இதை வந்து ஒரு செல்ஃப் ப்ரொபல்டு பூம் ஸ்ப்ரேயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து டேரெக்டாக ஹோஸ் அட்டாச் பண்ணி நம்ம ஹெச்டிபி ஸ்ப்ரேயர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம அக்ரிவேர்ல்டில் இப்போ புதுசாக லான்ச் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஸ்ப்ரேயரில் மட்டும்தான் இருக்குது. இந்த செல்ஃப் ப்ரொபல்டு பூம் ஸ்ப்ரேயர் பற்றி நீங்கள் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஈரோடு மாவட்டத்தில் நசியனூரில் மஞ்சள் வளாகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தி அக்ரி வேர்ல்டு அப்படிங்கிற நம்ம நிறுவனத்துக்கு நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். வாழ்க விவசாயி, வளரட்டும் விவசாயம்.